பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 59, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து உம்மை வணங்குகிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய விண்ணப்பங்களை நீர் அருமையாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு பக்க பலனாய் இருந்து ஒவ்வொருவரையும் திடப்படுத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதற்காக அனுதினமும் உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக முறை நாங்கள் தவறி இருக்கின்றோம், அநேக முறை என் ஆண்டவரை தேடாமல் இருந்திருக்கின்றோம். அந்த நேரத்திலும் கூட வல்லமையான வான தூதர்களை அனுப்பி எங்களை சுற்றிலும் வேலி அடைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து தங்க இடமும் ஒரு எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி தந்து இந்த நாளிலே எங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பார்க்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நோயுற்ற பொழுதெல்லாம் உம்மை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிட்ட பொழுது என் மகனே, என் மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை தேடி வந்து எங்களை தொட்டு எங்களுடைய நோய்களை குணமாக்கினீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை நீர் தொடர்ந்து வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த இருளை அப்புறப்படுத்தி ஒளியாக கடந்து வந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அமைதியற்ற சூழ்நிலையிலே நாங்கள் அமைதியாக வாழ முயற்சி செய்த பொழுது எங்களோடு கூட இருந்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய அமைதியை நீர் திடப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, மீட்க இயலாதவர் ஆண்டவருடைய கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவர் ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் குரல் எழுப்பும் பொழுதெல்லாம் நீர் எங்களுடைய குரலை கேட்கின்றீர். உம்மை தேடி வரும் பொழுதெல்லாம் உமது கை குறுகி விடாதபடி எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவத்தில் விழுந்து என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்த பொழுது நான் இதோ இருக்கின்றேன், உனக்காக அடித்து நொறுக்கப்பட்டேன், உமக்காக நான் கல்வாரியிலே ரத்தம் சிந்தினேன், அந்த கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வியர்வை வெளியிலே வந்தது உனக்காகத்தான் மகனே மகளே என்று சொல்லி எங்களுடைய தீ செயல்களை அப்புறப்படுத்தி எங்களுடைய தீ செயல்கள் எந்த சூழ்நிலையிலும் தடையாக இருந்து விடாதபடி, எங்களுடைய பிளவுகள் உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவாக இருந்து விடாதபடி, எங்களுடைய பாவங்கள் உமது முகத்தை மறைத்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசி ஆண்டவரே எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பணம் மட்டும் போதும், அந்தஸ்து மட்டும் போதும், பெயர் மட்டும் போதும், லக்ஸுரி லைஃப் மட்டும் போதும், உலகத்திற்கு பின்பாக நான் செல்வேன், நான் எப்படியும் வாழ்வேன் என்று சொல்லி நகரங்களிலே ஆண்டவரை தாறுமாறாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைய தலைமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் உம்மை தேடி வந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளை வாசித்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும், என் ஆண்டவருக்கான அந்த வழியில் அவர்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று பாவத்தை குறித்து மனம் வருந்தி மனம் மாறக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் மனம் உடைந்து போய் உள்மன காயத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. திரு பாடல்கள் 147வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று. ஆம் தகப்பனே, உடைந்து போய் இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவீராக. காயங்களோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை நீர் தொடுவீராக. அவருடைய காயங்களுக்கு மருந்தாக உமது வார்த்தைகளை அனுப்பி நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை நோக்கி மன்றாடும் பிள்ளைகள் யாவருக்கும் அருகில் இருந்து அவருடைய மன்றாட்டை கேட்டு ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கிறீர் என்றும் திருப்பாடல்கள் 145வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்கள் தாழ்த்தப்பட்ட கடவுளை நாங்கள் வழிபடவில்லை. உயர்ந்து வான் நோக்கி உயர்ந்து இருக்கக்கூடிய விண்ணகத்தில் அரியாசனையில் இருக்கக்கூடிய அன்பு நேசரை மட்டுமே நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மால் மட்டுமே எங்களுக்கு மீட்பு உண்டு, உம்மால் மட்டுமே எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, உம்மால் மட்டுமே எங்களுக்கு பலன் உண்டு தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாய் இருப்பீராக. விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர் நீர். நீரே நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றீர். ஒடுக்கப்பட்டோர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவருடைய வாழ்க்கையிலே நீதியை நிலைநாட்டி பசித்தோருக்கு உணவு அளித்து சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கக்கூடிய அன்பு தெய்வமே, பார்வையற்றோர்களுடைய கண்களை திறந்து தாழ்த்தப்பட்டோர்களை உயர்த்தி ஒவ்வொருவரையோடும் நீர் கூட இருந்து அவர்களுக்கு ஆறுதலாய் பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கின்றீரே சுவாமி. அதே போல் இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய வல்லமை மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய கிருபை மட்டும் எனக்கு போதும், உலகபூர்வமான நாட்டங்கள் தேவை இல்லை என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி, அவர்களை தூய்மைப்படுத்தி, அவர்களை பலப்படுத்தி, அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது பிரசன்னத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மீது பற்றுறுதி கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நாளிலே நீர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருவருடைய பலவீனங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேனே, என் உடல் குறுகி கொண்டு இருக்கின்றதே, எவ்வளவு நாட்கள் நான் வாழ போகின்றேன், எனக்கு யார் இருக்கிறார்கள், நான் என்னுடைய பிள்ளைகளை காண்பேனாம், பிள்ளைகளின் பிள்ளைகளை நான் காண்பேனாம், என்னுடைய மனைவிக்கு ஆறுதல் யாரு இருப்பார்கள், என்னுடைய கணவருக்கு ஆறுதலாக யார் இருப்பார்கள் என்று மன வருத்தத்தோடும் வேதனையோடும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவுவதாக, என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரம் அவர்களை தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுவீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுவீராக. மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுவீராக. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே.